அல்வாவே தோற்று போகும் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. வெறும் மூணே பொருளை இப்படி செஞ்சு பாருங்கள். அதுக்கு வானலில் நெய் ஊற்றி சூடானதும் முந்திரி பாதாமை வறுத்து எடுத்து பவுலில் மாற்றிட்டு இப்போ அரைக்கப் அளவுக்கு தாமரைப்பொரி, மக்கானான்னு சொல்லுவாங்க, இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கிது. இதையும் அந்த நெய்யிலே வறுத்து எடுத்து பவுலில் மாற்றிக்கங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வானலில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி சூடானும் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. இது வறுபட்டு நல்லா வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு இதில் 3 கப் அளவுக்கு கொதிக்க வச்ச தண்ணீரை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த தண்ணியிலே வெந்து சாஃப்டாகும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த சுகர்லே நல்லா ஊறி வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து பூத்து வந்திருக்கு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா நல்லா அல்வாவே மிஞ்சும் சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், தாமரைப்பொரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சுட சுட பரிமாறி பாருங்கள். செஞ்ச உங்களுக்கே மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள்.